பெண்கள் பங்கேற்கலாமான்னு கேட்கிறாங்க. மார்க்கத்துல சொல்லப்பட்ட எல்லா நல்ல காரியங்களுமே ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுதான். ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொது. மார்க்கத்துல ஒண்ணு சொல்லப்பட்டிருக்குன்னு வைங்களேன், மார்க்கத்துல உள்ள எல்லா காரியமும் சொர்க்கத்துக்கு போறது தானே. சொர்க்கம் ஆம்பளைக்கு மட்டும் உள்ளது இல்லையே, பொம்பளைக்கு தானே. அப்ப மார்க்கத்துல ஒரு நல்ல காரியமா கெட்ட காரியமான்னு பார்க்கணும். நல்ல காரியம் என்று சொன்னால் அது ஆணுக்கும் உண்டு பெண்ணுக்கும் உண்டு, அது செய்யணும். எது வந்து பெண்ணுக்கு இல்லைன்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்களோ அதை மட்டும் தவிர்த்துக்கணும். எது இல்லைன்னு சொன்னாங்கன்னா யுத்தம் இல்லை, உங்களுக்கு போர்க்களத்துல நின்று ஆயுதம் தாங்கி போர் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படுமையானால் அது வந்து பெண்களுக்கு இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உங்களுக்கு ஹஜ்ஜி தான் அந்த ஜிஹாது என்று சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு விதி விலக்கு இருக்கிறது, அது இல்லை. அதே நேரத்தில் பெண்களை என்ன செய்வாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர்க்களத்தை கூட்டிட்டு போவாங்க. எது கூட்டிட்டு போவாங்கன்னு கேட்டா, காயமுற்றவர்களுக்கு சிகிச்சை செய்வதற்காக, அவங்களை தூக்கி அப்புறப்படுத்துவதற்காக, தண்ணீர் கொடுப்பதற்காக, அந்த ஒரு நர்சுகள் செய்யக்கூடிய வேலைகள் இருக்காங்க, அதெல்லாம் செய்வதற்கு யார் போவாங்கன்னு கேட்டா பெண்களை, மனைவி உட்பட மற்ற மற்ற பெண்கள் எல்லாருமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. அது புகாரிலே ஹதீஸ் வருது. உம்மு அத்தியாங்கிற ஒரு சஹாபி பெண்மணி அறிவிக்கிறாங்க, அவங்க நுதாதில் கைமா காயமடைந்தவர்களுக்கு நாங்கள் வந்து சிகிச்சை செய்வோம், அதுக்காக நாங்கள் யுத்தத்துக்கு போயிருக்கிறோம்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மாதிரி அந்த அளவுக்கு போகலான்னு இருக்குது. இப்ப டிசம்பர் ஆறு போராட்டங்கள் எல்லாம் நீங்கள் அருவாளை கொடுத்து கத்தி கொடுத்து உங்களை கூட்டிட்டு போறது இல்லை. சும்மா கோஷம் போட்டு நாங்க எல்லாரும் எங்க பள்ளி வேணும்னு கேட்கிறோம், எங்க பள்ளி தான் நாங்க விட்டு தர தயாரா இல்லைன்னு ஒரு சிம்பாலிக்கு ஒரு அடையாளமா காட்டும். அப்படிப்பட்ட ஒரு போராட்டங்கள்ல ஆம்பளை தான் கலந்துக்கணும், பொம்பளை கலந்து கூடாது கிடையாது. யுத்த களத்துக்கே கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. அதே நேரத்துல வந்து நாம உங்களுக்கு தமுகவிலிருந்து கொடுக்கக்கூடிய போராட்டங்களா இருக்குமே ஆனால் பெண்கள் வாங்க நம்ம கூப்பிட்டோம்னு சொன்னா அனுமதி வாங்குற போராட்டத்துக்கு தான் நம்ம கூப்பிடுவோம். போராட்டங்கள் ரெண்டு வகை இருக்குது. சில நேரங்கள்ல அனுமதி இல்லைன்னு சொல்லிடுவாங்க, தடையை மீறிக்கிட்டு போவோம், அரெஸ்ட் பண்ணுவோம், ஜெயிலுக்கு போகணும், தெரிஞ்சுக்கிட்டே போவோம் இல்லையா? அதுக்கு தெளிவா சொல்லி ரொம்ப நேரம் விளையாடுவோம். ஜெயில போய் அதெல்லாம் வந்து பெண்கள் நம்ம நம்ம சமுதாய பெண்களையும் பாதுகாக்க வேண்டியிருக்கிறது. அவர்களுக்கு அந்த மாதிரி ரிஸ்க் கொடுக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி சிறைக்கு போகக்கூடிய போராட்டமா இருக்குமேயானால் அதுல தெளிவா அறிவிச்சிருவோம், பெண்கள் வர வேண்டாம். பெண்கள் வாங்க அழைச்சோம்னு சொன்னா அனுமதி வாங்கி கட்டிட்டு வரணும், ஒன்னும் செய்ய மாட்டாங்க. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நம்ம அந்த கோஷத்தை போட்டுட்டு எங்க பள்ளிவாசல எங்க கூட அப்படின்னு காட்டிட்டு திரும்பி வரப்போறோம். இதுல எந்த ஒரு இடைஞ்சல் இல்லைங்கிறதுனால அவர்களுக்கு ஏற்ற ஒரு வழிமுறையை தான் நம்ம செய்யறோம். இது வந்து மார்க்கத்துல குற்றம் கிடையாது, நன்மையான காரியம். பொது சேவைகளுக்கு நன்மை இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா? ஒரு இமாத்தத்துள்ளாத அனைத்தறிக்கு சோபத்து மின் சோபல் ஈமான். பாதையில கிடக்கிற ஒரு தொல்லை தரும் பொருளை அப்புறப்படுத்துறமே அது கூட ஈமான். ஒரு கல்லு கிடக்குது, அதை ஓரமா எடுத்து போறோம். ஒரு முள்ளு கிடக்குது, அதை தூக்கி ஓரமா எடுத்து போறோம்னா அதுக்கு கூலி இருக்குங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால வந்து சமூக சேவை செய்வது கூட சவாபான காரியம் தான். தொழுகை நோம்புக்கு தான் நன்மை கிடைக்கும் இல்ல. இந்த மாதிரி காரியங்களை அல்லாஹ்வுக்காக செஞ்சோம்னு சொன்னா அதுல கூட கூலி கிடைக்கும். அது முடிஞ்சிருச்சு.